thulam rasi அன்பர்கள், தை மாத பல பலன்கள். தை மாத பலன் சொல்றத விட சிறப்பு பலனே சொல்லணுங்க. உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்தில் நாலு கிரகங்கள் சேருது. ஒரு குறிப்பிட்ட ஒரு ரெண்டே கால் நாள் அஞ்சு கிரகம் சிறப்பது. அப்போ நாலு கிரகம் அஞ்சு கிரகம் ஒரு இடத்துல சேருதுன்னா ஏதோ மிகப்பெரிய மாறுதலை இந்த மாதத்துலேயே உங்களுக்கு கொடுக்க போகிறார். அதை பற்றி என்ன ஏதுன்னு பார்ப்போம். இது ஆண் பெண் சம்மந்தப்பட்ட அனைத்துக்கும் சமமாக வரும். ஏன்னா நான் எழுத ப்ரிடிக்ஷன் அப்படி தான் எழுதியிருக்கேன். பார்ப்போம். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. நல்ல காலம் பிறக்கின்ற காலகட்டம் இதோ அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக thulam rasi அப்படின்னாலே உள் உணர்வு மிக்க ராசி. இந்த ராசிக்கு எப்பயும் சொல்லுவோம் உள் உணர்வு மிக்கம், இன்ட்யூஷன் பவர், இறை நம்பிக்கை. பொதுவாகவே ஆன்மீக சம்பந்தப்பட்ட சிந்தனைக்கும் இந்த ராசிக்கு ஏதோ ஒரு தொடர்பு இருக்கும். ஆனால் வீடு சுக்கிரன் வீடு, ஆனால் தொடர்பு ஆன்மீகம், இதுதான் இந்த ராசிக்கு. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பேச்சு திறமை, மற்றவர்கள் வசீகரிக்கக்கூடியது, பேச்சால் மற்றவரை கவரும் திறமை இந்த ராசிக்கு இயற்கையாக உண்டு. பேசி சாதிக்கிறது, பேசி கன்வின்ஸ் பண்ணுறது. ஆனால் இந்த ராசி சமமாக அனைவரும் நடத்த ஆசைப்படும். எந்த ஒரு விஷயமும் சமமாக நடத்தக்கூடியதாக இருக்கும். எது ரைட்டோ அதை ஓகேங்கும், தப்புனா தப்புங்கும். அதான் இந்த ராசியோட சிறப்பு. இதில் நிறைய பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டு நான் சொல்லுவேன், சார் thulam rasi ஆட்களை ஒருத்தர் நிர்வாகத்தில் போடுங்க, இல்லை சேல்ஸில் போடுங்கன்னு சொல்லுவோம். அந்த அளவுக்கு வளர்ச்சியான ராசி. பொதுவாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு குரு பார்வை உண்டு. இந்த தை மாதத்தில் குரு பார்க்க கோடி நன்மையாக கோடி நன்மையாக ஃபஸ்ட்டு சக்ஸஸ் ஆக விஷயம் பாப்புலாரிட்டி. உங்களுக்கு பாப்புலாரிட்டி யோகம் உண்டு. உங்களை பற்றி நிறைய பேர்த்துக்கு தெரிய வருகிற காலகட்டம். சுப தகவல்கள் வரும். உங்களுக்கு மூணாம் அதிபதி மஞ்சிலையும் குரு பார்வை இருப்பாங்க. சுப தகவல்கள் வரும். ஆல்ரெடி நிறைய விஷயங்கள் நீங்கள் ஒரு ப்ராசஸ் தொட்டு செஞ்சு ஸ்ட்ரகிள் ஆன விஷயம் திருப்பி நடக்கும். அப்போ ஆல்ரெடி நிறைய விஷயம் நீங்கள் பண்ணி ஒரு சில விஷயங்கள் முடிவு தெரியாமல் இழுபறியாக இருக்கும், அது திருப்பி வரும். அப்போ மீண்டும் வர ஒரு வாய்ப்பு. டாக்குமெண்ட் விஷயங்கள், கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களாக இருக்கும், கோயில் சம்மந்தப்பட்டது. நிறைய பேர் பார்த்திங்கன்னா கிரிக்கெட்டு, அது ஸ்போர்ட்ஸு, சினிமா, அதிலே ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா அரசியல், இது ஆர்வம் இருந்திருக்கும். பண்ணலாமா வேண்டாமா ஒரு இழுத்துட்டு இருக்கும். ஆனால் திடீர்னு உங்களை விதி இழுத்துட்டு போய் பண்ண வைக்கிற மாதிரி இருக்கும். மியூசிக் சம்மந்தப்பட்ட இன்ட்ரெஸ்ட்டும் இந்த ராசி இந்த காலத்தில் அதிகரிக்கும். இதுதான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஆசிரியர் மனப்போக்கும் வருகிற மாதம். ஆசிரியர் நாலாம் இடம் வெளுத்து விட்டாலே தாய்மை அடையும், ஆசிரியர் மனப்பக்கம் உண்டு, பதவி உயர்வு உண்டு, இடம் வீடு சொத்து சம்பந்தப்பட்டது நடக்கும். எத்தனை விஷயம் நடக்குங்க. முதல்ல நிறைய பேருக்கு குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்க வாய்ப்பு உண்டு. நாலாம் இடம் வெளுத்தால் எப்படிங்க குழந்தை வரும்? நாலாம் இடம் தாங்க தாய்மை. அப்போ ஒரு பெண்ணுக்கு நாலாம் இடம் கரெக்டாக வலுத்து விட்டாலே தாய்மை அடையும். இப்போ குழந்தை பிறக்குமா இல்லையான்னு அஞ்சாம் இடத்தை வச்சு பார்ப்போம். அது ஓகே. அஞ்சாம் இடத்துல வருகின்ற குழந்தை எப்படி இருக்கும்? நான் தாயாவானா அப்படின்னு. இதே ஆணுக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்கணும். தந்தை ஆவானா, தந்தையாகும் அதிகாரம் உண்டா? ஒன்பதாம் இடம் கெட்டு ஐந்து.